சொல்ல முடியாது.
விசிகா போச்சுன்னா விசிகாக்கு 6 எம்எல்ஏ தான். ஆனா dmk க்கு பல எம்எல்ஏ போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துரும்ல.
இல்லைங்க, விசிகா போனால் வேற ஒரு கட்சி அங்கே வருங்க, பாமக வருவாங்க.
ஆனா அது அவ்வளோ கரெக்டான மேட்சா இருக்குமான்றது தெரியணும்ல.
வரும் வரும், பாமக வரும். பாமக வந்தால் வன்னியர் இல்லாத மற்றவங்க ஓட்டுன்னு திமுகவுக்கு வரும் மறுபடியும். நீங்கள் எல்லா ஓட்டையும் இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வன்னியரும் ஓட்டு போடுவான், வன்னியர் அல்லாதவரும் ஓட்டு போடுவான், பட்டியலினமும் ஓட்டு போடுவான். ஏன்னா அவன் வந்து ஒரு பொதுவான கட்சியாக இருக்கான், குறிப்பிட்ட கட்சியாக இல்லை. இப்போ இவன்னா பட்டியலினம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆனா இப்ப திருமாவோட பார்வை பொது பார்வை தானே வந்திருக்கு அப்படின்றது இருக்குல்ல.
அவர் இருக்கலாங்க, பட் மக்கள் எப்படி பார்க்குறாங்க? அவர் திமுகவோட இருக்கிறதுனால தான் அந்த பொது தொகுதியில் வின் பண்ணுறாரு சொல்கிறேன் நான். இல்லாட்டி அவர் வின் பண்ணுற சான்ஸ் இல்லை. அவர் வந்து அதிமுகவோட நின்னா கூட வின் பண்ணுவார். இப்போ அதிமுகவே ஜாதி கட்சியாக மாறிட்டு இருக்கு. ஜெயலலிதா இருந்தபோது விஷயம் வேற, இப்போ அதுவே வந்து கவுண்டர் கட்சியாக மாறிட்டு இருக்கு. விஜயை பொறுத்த மட்டும் அவரும் ஒரு மைனாரிட்டி காஸ்ட்டை சேர்ந்தவராக இருக்கார். ஸோ மொராலஸ் எல்லா ஜாதியிலேருந்து அவருக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா,
அவருக்கு இந்த எலெக்ஷனில் கிடச்சதுன்றது இந்த எலெக்ஷனுக்கு மட்டுமே உரித்தான ஒரு விஷயம். அதே தொகுதியில் நான் இன்னைக்கு சேலஞ்சு பண்ணுறேன், அதே தொகுதியில் 24 ஓட்டு வாங்கி காமிப்பாரா? நீங்கள் வசதியாக இருப்பீங்க சார், உங்களுக்கு ஃபண்ட்ஸ் வருது, கட்சிக்கு ஃபண்ட்ஸ் வருது, நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். அவங்க நிலைமை என்ன?
Taste Daily. Taste the Daily.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். ஆனால் வந்து
சீட்டு வின்னிங் மட்டுமே வந்து திருமாவை டிசைட் பண்ணு நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அவர் எம்எல்ஏ ஜெயிச்சப்பவே வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதியோட ஏற்பட்ட ஒரு சின்ன மோதல் காரணமாக எம்எல்ஏ பற்றி ரிசைன் பண்ணிட்டு வெளில போனவர். அதே மாதிரி 2016 எலெக்ஷனில் ஒருவேளை திமுகவோட விசிகா மட்டும் பிரிஞ்சு போன அந்த மக்கள் நல கூட்டணியில் விசிகா மட்டும் இருந்தால் கூட திமுக ஜெயிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு பல மாவட்டங்கள், சாரி பல தொகுதிகளில் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப மைனர் டிஃப்ரென்ஸில் தான் அதிமுகவும் திமுகவும் அந்த ஒரு எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமாங்க, 1% ஓட்டில் தான் தோத்தாங்க.
ஆமாம், அப்படி அந்த 1% ஓட்டு விசிகா மட்டும் கூட்டணியில் இருந்தால் கூட அந்த வருஷம் ஆட்சியை பிடிச்சிருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா விசிகா அதுக்கப்புறமா வந்து திமுகவோட கூட்டணியிலேருந்து வெளிலவே போகலை அப்படின்ற மாதிரி விஷயங்களும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஒருவேளை விசிகா போனால் அது திமுக ஒரு மிகப்பெரிய டிராபேக்காக தானே போய் அமையும்.
இல்லை இல்லை, விசிகா போனால் ட்ராபேக் அமையும்னு சொல்ல முடியாது.
ஏன்னா விசிகா போச்சுன்னா விசிகாக்கு 6 எம்எல்ஏ தான். ஆனால் dmk க்கு பல எம்எல்ஏ போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துரும்ல.
இல்லைங்க, விசிகா போனால் வேற ஒரு கட்சி அங்கே வருங்க, பாமக வருவாங்க.
ஆனால் அது அவ்வளோ கரெக்டான மேட்சாக இருக்குமான்றது தெரியணும்ல.
வரும் வரும், பாமக வரும். பாமக வந்தால் வன்னியர் இல்லாத மற்றவங்க ஓட்டுன்னு திமுகவுக்கு வரும் மறுபடியும். திமுகன்ற ஒரு அந்த பாயிண்டில் வந்து நீங்கள் எல்லா ஓட்டையும் இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வன்னியரும் ஓட்டு போடுவான், வன்னியர் அல்லாதவரும் ஓட்டு போடுவான், பட்டியலினமும் ஓட்டு போடுவான். ஏன்னா அவன் வந்து ஒரு பொதுவான கட்சியாக இருக்கான், குறிப்பிட்ட கட்சியாக இல்லை. இப்போ இவன்னா பட்டியலினம் அப்படின்னு சொல்லலாம், பாமகன்னா வன்னியர்னு சொல்லலாம், புதிய தமிழகம் புதிய தமிழகம்னா தேவேந்திர குலம் சொல்லலாம்.
அப்படி பார்த்தா ஒரு எம்எல்ஏ விசிகாவோட திருப்போரூர் எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் பாலாஜி ஒரு வன்னியர் தானே.
இல்லைங்க, பொதுவான பார்வை என்ன கட்சிகளை பற்றி? கட்சிகளை பற்றி பொதுவான பார்வை என்ன?
ஆனா இப்ப திருமாவோட பார்வை பொது பார்வை தானே வந்திருக்கு அப்படின்றது ஒரு இருக்குல்ல.
அவர் இருக்கலாங்க, பட் மக்கள் எப்படி பார்க்குறாங்க? அவர் திமுகவோட இருக்கிறதுனால தான் அந்த பொது தொகுதியில் வின் பண்ணுறாரு சொல்கிறேன் நான். இல்லாட்டி அவர் வின் பண்ணுற சான்ஸ் இல்லை. அவர் வந்து அதிமுகவோட நின்னா கூட வின் பண்ணுவார். இப்போ அதிமுகவே ஜாதி கட்சியாக மாறிட்டு இருக்கு. ஜெயலலிதா இருந்தபோது விஷயம் வேறு. இப்போ அதுவே வந்து கவுண்டர் கட்சியாக மாறிட்டு இருக்கு. அதுவே வந்து வன்னியர் அண்ட் கவுண்டர் சேர்ந்த கட்சியாக மாறிட்டு இருக்கு. சவுத்துலையும் டெல்டாலையும் அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது.
சார், இதுக்கு முன்னாடி அதிமுகனா முக்குலத்தோர் கட்சின்னு இருந்துச்சு, இப்போ கவுண்டர் கட்சி வன்னியர் கட்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இருந்தது முக்குலத்தோர் கட்சின்னு சசிகலாவோட காரணமாக இருந்தது. இப்போ வந்து கவுண்டர் கட்சியாக மாறிடுது. எப்போதுமே இப்போ திமுக பாருங்க, மைனாரிட்டி தலைமையில் இருக்கிற ஒரு மைனாரிட்டி காஸ்ட் அவர் ஆக்சுவலாக. அதனால எல்லா மெஜாரிட்டி காஸ்ட்டும் அவரை நம்புறாங்க, எல்லா காஸ்ட்டும் நம்புறாங்க அவரை. தேவேந்திர குலமும் நம்புது, முக்குலத்தோரும் நம்புது, நாடாரும் நம்புறாங்க. நாடார் நம்புறாங்கன்னா பெரும்பான்மை எல்லாரும் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லுவேன். எல்லார் தரப்புலேருந்தும் அவருக்கு ஓட்டு வருது. முத்தரையரும் ஓட்டு போடுறாங்க, மைனாரிட்டியும் ஓட்டு போடுறாங்க.
அது ஒரு இன்ஸ்டிடியூஷனை ஸ்ட்ரக்சர்டா இருக்கு.
ஏன்னா திமுக வந்து எந்த ஜாதிக்கும் சார்ந்தது இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அது அவங்களுக்கு இருக்குது. அதனால் அது மற்ற கட்சிக்கு இருக்கான்னு இல்லை. பாஜகன்னா அது எந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு தெரியும். மத ரீதியாக மைனாரிட்டி அதை வெறுக்கிறாங்கன்னு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இப்போ தவெகவுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குமான்னா பொறுத்துன்னு தான் பார்க்குறோம். திமுக மாதிரியான ஒரு அதே எஃபெக்ட் தவெகவுக்கு இருக்குமா, எல்லாரோட ஓட்டும் அது வாங்குற லெவலில் இருக்கான்றது முதல் எலெக்ஷன் இது வாங்குறதை பொறுத்து தான் தீர்மானிக்க முடியும். ஆனால் அதுக்கு அந்த வாய்ப்பு இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா அவர் விஜயை பொறுத்த மட்டும் அவர் ஒரு மைனாரிட்டி காஸ்ட்டை சேர்ந்தவராக இருக்கார். ஸோ மொராலஸ் எல்லா ஜாதியிலேருந்து அவருக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
ஆமா, அந்த ரசிகர் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த கேஸ்ட் அப்படின்றதெல்லாம் பார்த்து வர்றது கிடையாது. ஆல்ரெடி வந்து விஜய் எல்லாமே அட்மையர் பண்ணவங்க தான் விஜய்க்கு ஓட்டு போட போறாங்க.
பட் ஆனால் அவங்க ஏற்கனவே ஏதோ ஒரு கட்சியில் இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஏதோ ஒரு கட்சியோட ரசிகர் கட்சியில் அனுதாபியாக இருந்தாங்கன்னா எப்படி அவர் ஏங்க அவரோட சினிமா படத்தை தாங்க
அப்படி பார்த்தா திமுக அதிமுக கணக்கு வச்சோம்னே ஆல்ரெடி எம்ஜிஆரே dmk ல இருந்தவர் தான். புதுசா கட்சி ஆரம்பிச்சோடனே எல்லாம் ஏடிஎம்கேக்கு போடலையா?
இல்லைங்க. எம்ஜிஆர் திமுக எம்ஜிஆர் நடிகராக இருந்தால் கூட அவர் திமுகவில் அவர் பேரில் வந்து திமுக உறுப்பினர்கள்லாம் அவரோட ரசிகர்களாக இருந்தாங்க. திமுக ஆரம்பித்த பிறகு
அதிமுக.
திமுக கட்சி நடந்துட்டு இருக்கும்போது அவர் தான் வந்து சேர்றார். திமுக நடந்துட்டு இருக்கும் 49 அவர் இல்லை, அதுக்கப்புறம் தான் வர்றார், அப்புறம் தான் வந்து சேர்றார்.
ம்
அப்போ அவர் கட்சி இருக்கும்போதே அவர் சேர்றதுனால அது ஒன்றும் பெரிய ரசிகர்கள் தொண்டர்களை பிரிக்க முடியல. அவரோட ரசிகர்கள்லாம் இயல்பாகவே தொண்டர்களாக மாறினாங்க. பட் இங்கே வந்து உங்கள் ரசிகர்கள்லாம் பல்வேறு கட்சிகளில் இருக்காங்க ஏற்கனவே. அப்போ அப்படி இல்லை. அப்போ வந்து இருந்தது காங்கிரஸ் திமுக ரெண்டு தான் இருந்தது. அதனால் வந்து இவருடைய ரசிகர்கள் இயல்பாகவே திமுக தொண்டர்களாக இருந்தாங்க, திமுக தொண்டர்கள் இயல்பாகவே அவரோட ரசிகர்களாக இருந்தாங்க. இவர் கட்சி ஆரம்பித்த போது அந்த தொண்டர்கள் பெரும்பாலும் இவர் கூட எம்ஜிஆர் கூட போனாங்க. இவங்க கொஞ்சம் இங்கே இருந்தாங்க, கொஞ்சம் அங்கே போனாங்க. பட் அடிப்படையாக என்ன விஷயம்னா, அதனால் விஜயை பொறுத்த மட்டும் அவருடைய ரசிகர்கள் இப்போ பல்வேறு கட்சிகளில் இருக்காங்க. திமுகவில் இருக்காங்க, அதிமுகவில் இருக்காங்க, வேறு வேறு கட்சி பாஜகவில் இருக்காங்க, வேறு வேறு கட்சிகளில் இருக்காங்க. அவங்களாம் தொடர்ந்து இவரை வந்து ஒரு தலைவராக ஏற்றுன்னு, அரசியல் தலைவராக ஏற்றுன்னு இவர் கூட பயணத்தை தொடருவாங்களான்றது முதல் எலெக்ஷனில் தான் தெரியும் நமக்கு.
ம்
அதுதான் அப்புறம் தான் வந்து அவர் எல்லோரையும் கவர்றாரான்றது அப்போ தான் புரியும் நமக்கு ஆக்சுவலாக.
Okay sir.
இப்போ சீமான் இவ்வளோ டிஸ்கஷனுக்குள்ள அதிமுக விஜய் கூட்டணி வைப்பாரா, பாஜக கூட கூட்டணி வைப்பாருன்றப்போ சீமான் தொடர்ச்சியாக கூட்டணி இல்லாமல் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தார். இப்போ நடந்த ஈரோடு பை எலெக்ஷனில் 15% ஓட்டு கிட்ட வாங்கியிருக்காரு. ஆனாலுமே இந்த ஓட்டு பிஜேபியோட ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொன்னாலுமே அந்த ஒரு வளர்ச்சின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும்ல. 8% வாங்கியிருந்தவர் 15% வாங்கியிருக்காரு. ஒருவேளை இதே ஒரு 15% ஓட்டு அப்கமிங் எலெக்ஷன் அவர் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை எதில் ஆப்பனன்ஸே இல்லாதனால இந்த 15% ஓட்டு விஜய்க்கு வந்துச்சு?
அதாவது அந்த விசி சந்திரகுமாரா அவர் சொன்னார், இது நாம் தமிழர் வாங்கின ஓட்டு ஆக்சிடென்ட் அப்படின்னாரு. அதுதான் கரெக்டான வார்த்தை. இப்போ நீங்கள் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு உடம்புல திடீர்னு ஒரு வீக்கம் வரும் இல்லை, இங்கே அடிபட்டுனா ஒரு எலும்பு முறிஞ்சுன்னா வீக்கம் வரும். அந்த வீக்கம் தான் வந்து இது வளர்ச்சி. ஆக்சுவலாக இந்த வீக்கத்தை தான் நம்ம வளர்ச்சின்னு சொல்கிறோம். நாம் தமிழர் அவருக்கு இந்த எலெக்ஷனில் கிடச்சதுன்றது இந்த எலெக்ஷனுக்கு மட்டுமே உரித்தான ஒரு விஷயம். இந்த எலெக்ஷன் அடுத்த எலெக்ஷனில் பொது தேர்தல் அவருக்கு அந்த இடத்துல அதே தொகுதியில் நான் இன்றைக்கி சேலஞ்சு பண்ணுறேன், அதே தொகுதியில் 24 ஓட்டு வாங்கி காமிப்பாரா? வரப்போகிற 26 தேர்தல் அதே தொகுதியில் 26 வாங்கிட்டு வரா சார் அவர்? நிச்சயமாக வாங்க முடியாது சார். பாஜக ஓட்டு அதிமுக கொஞ்சம் ஓட்டெல்லாம் வாங்கி தான் சேர்த்துருக்காரு. பெரியார் எதிர்த்தாரு, அதனால் பாஜக ஓட்டு போட்டாங்க.
மேபி பாஜக ஓட்டு விழுந்திருக்கும், அதிமுக ஓட்டு விழுந்திருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது.
பாஜக ஓட்டு எங்கள் 10,000 12,000 ஓட்டு இருக்குது சார். இவர் ஏற்கனவே 10,000 வாங்கியிருக்காரு, கூட கொஞ்சம் அதிமுக ஓட்டும் கலந்து வந்திருக்கு, அவ்வளோதான். வேற என்ன இருக்குது? சில கொஞ்சம் அதிமுகவினர் நோட்டாக்கு போட்டாங்க, ஒரு 60% அதிமுக திமுகவுக்கு போட்டாங்க. அதுதான் நடந்தது அங்கே ஆக்சுவலாக. அதனால் வந்து இது வந்து வளர்ச்சி கிடையாது, இது இந்த தேர்தலுக்கு மட்டும் உரித்தான ஒரு விஷயம், அவ்வளோதான்.
Okay sir.
இதை வச்சு வந்து நாம் தமிழர் வளர்ந்துன்னு சொன்னால் அது அவனு நம்ப மாட்டான், அவ்வளோதான்.
ஆனால் தொடர்ச்சியாக வந்து அவர் வேற விதமாக ஒரு பாலிடிக்ஸை கையாளுறாரு, சங் பரிவாரோட பாலிடிக்ஸ் எடுத்து இங்கே பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு விசிகா thirumavalavan போன்றவர்கள்லாம் சீமான் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஏன் சார் அவங்க கட்சிக்காரர் ஜெகதீஷ் பாண்டியன் விலகி போயிட்டார்ல சார், வலதுசாரி அரசியல் பண்ணுறாருன்னு. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காரு சீமான்? பெரிய பிரபாகரனே வந்து மறுபடியும் சொன்னால் கூட நான் வந்து என் பெரியாரை பற்றி என் கருத்தை மாற்றிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
கட்சியில பெரியார் விரும்புறவங்க கட்சி விட்டு வெளில போங்க அப்படின்ற
வெளியில் போகலான்னு சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கட்சி நடத்துறவர் இருந்தால் எப்படி சார் கட்சியில் இருப்பாங்க ஆளுங்க? ஒரு தலைவர்ன்றவர் தொண்டர்களை அரவணைச்சு போகணும். எவன் வேணா போய்க்கோங்க நான் தான் அப்படின்னா அப்புறம் எப்படி சார், எப்படி கட்சியில் கீழே யார் வேலை செய்வாங்க? ஈரோட்லேயே பாதி பூத்தில் வந்து ஆளுங்க கிடையாது அவருக்கு வேலை செய்யறதுக்கு. இவர் மட்டுமே இருந்து வேலை பார்த்து கட்சியை வளர்த்துருவாரா? அதாவது தொண்டர்களை அரவணைத்துட்டு போகணும் சார். அவன் 4 தேர்தலாக பாவம் கை காசை போட்டு உழைக்கிறாங்க, ஒன்றுமே பெனிஃபிட் இல்லாத இருக்காங்க, கடங்காரனாக மாறி இருக்காங்க. அவங்கள பார்த்து நீங்கள் வந்து நீங்கள் வசதியாக இருக்கீங்கன்னா அவங்களாம் எப்படி மோசமாக இருக்காங்க? நீங்கள் வசதியாக இருப்பீங்க சார், உங்களுக்கு ஃபண்ட்ஸ் வருது, கட்சிக்கு ஃபண்ட்ஸ் வருது, நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். அவங்க நிலைமை என்ன? அந்த ஒரு கேண்டிடேட் சொன்னார், ஒருத்தர் ஒரு நாம் தமிழர் என்கிட்ட தான் சொன்னார், எல்லாமே கடன் வீடு 2 வீடு விற்றேன் சார் அப்படின்னாரு. 2 வீடு விற்றுருக்கேன் அப்படின்னாரு. கட்சிக்காக 2 வீடு விற்றேன் அப்படின்றார். நான் இனிமேல் எங்கே சார் போய் அந்த வீட்டை எப்படி சார் மீட்க முடியும், கடனாளி ஆகிட்டேன், கட்சிக்காகவே பண்ணேன் அப்படின்றார். ஒரு நாம் தமிழர் போட்டி போட்டவர்.
வேட்பாளர்.
ஸோ அதனால் இது மாதிரி பல ஊர்களில் இருக்காங்கல்ல. நீங்கள் உங்கள் உங்கள்
பல வேட்பாளர்கள் இப்போ கட்சியே இல்லை, கட்சியிலே இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
சார் பல மாவட்டங்களில் எல்லாம் போயிட்டு கிளம்பி போயிட்டாங்க சார் விஜய் கட்சிக்கு. இவர் 8% வாங்கினது அதில் பாதி வந்து விஜய் கட்சி ஆட்கள் போட்ட ஓட்டு தான் சார், அதில் பாதி போயிடுச்சு. இனிமேல் அவருக்கு வரப்போகிற தேர்தலில் இந்த பெரியார் இந்த ஈரோடு கிழக்க வச்சு நீங்கள் கணக்கு போடாதீங்க, இது வந்து எக்ஸப்ஷனல் விதிவிலக்கு.
ஆனால் இவங்க journalist sorry political analyst Ravindran Duraisamy போன்றவர்கள்லாம் சீமான் இன்னும் பூஸ்டப் ஆவார் அப்படின்ற மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்காங்கல்ல.
அவரோட கணக்கில் சொல்கிறார் சார். அந்த கணக்கெல்லாம் நம்மளால் ஏற்றுக்க முடியாது சார். சீமான் வரப்போகிற தேர்தலில் இதே ஈரோடு கிழக்கில் 24,000 வாங்குறாரா சொல்லு பாருங்கள். நீங்கள் வாங்க மாட்டார். 8% வாங்குறாரா? வாங்க மாட்டார். நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க, கிடைக்காது, நிச்சயமாக கிடைக்காது 8% கூட.
8% கிடைக்காது.
அவர் ஏதாவது கூட்டணி அது இது சேர்ந்து ஏதாவது ஆக்சிடென்டெல்லாம் வந்து விஜயோட சேர்ந்தார் வச்சுக்கோங்க, தேர்தலும் போது இந்த அதிமுக அதெல்லாம் சேரும்போது விஜயும் அதோட சேர்ந்துட்டார் வச்சுக்கோங்க, அப்போ வேணால் ஒருவேளை அவருக்கு 8% மேலே கிடைக்கலாமே தவிர அவர் தனியாக மட்டும் போனாலும் 8% கிடைக்காது.
ஒருவேளை நீங்கள் இப்போ சொல்கிற மாதிரி அதிமுக, நாம் தமிழர், விஜய் இந்த 3 பேரோட politics ஒரே லைனில் அலைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சொல்ல முடியாது சார். எலெக்ஷன் சமயத்தில் இதெல்லாம் எது நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா திமுகவை தோற்கடிக்கணும்னு ஒரு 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 குறிக்கோளில், ஒற்றை குறிக்கோளில் வேலை செஞ்சாங்கன்னா எப்படி இந்தியா கூட்டணி பார்லிமெண்ட் தேர்தலில் ஓரளவுக்கு சில இடங்களில் பண்ணாங்க, அந்த மாதிரி இப்போது அதனால தானே மகாராஷ்டிராலையும் உத்தரப்பிரதேஷ்லையும் பாஜக அடி வாங்கிட்டு, அதனால தானே மெஜாரிட்டி வர முடியல, குறைவாக வந்திருக்காங்க பாஜக. ஸோ அந்த மாதிரி இங்கே திமுகவை தோற்கடிக்கணும்னா நம்ம என்னதான் கருத்து வேற்றுமை கொள்கை எல்லாம் இருந்தால் கூட இந்த தேர்தலில் நம்ம திமுகவை தோற்கடிக்கணும், நம்ம ஒன்று சேரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்க. அப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அது பலமான கூட்டணியாக இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி 8% மேலே கூட அதை வாங்கும், சொல்ல முடியாது.
பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கூட்டத்தொடரில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிதி அதிகமாக கேட்டிருக்காங்க மாநிலம் சார்ந்து. ஆனால் இவர் பியூஷ் கோயல் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மாநிலங்கள் வந்து இது மாதிரி கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா அற்பத்தனமானது. பீகார் வடகிழக்கு மாநிலங்கள்லாம் இன்னும் வளர வேண்டியிருக்கு, அதனால தான் நாங்கள் அதுக்கு அதிகமான ஃபண்டு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்களை சொல்றாரு. தொடர்ச்சியாக ரொம்ப நாளாக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்படி ஒரு கருத்தை ஒரு மத்திய அமைச்சர் சொல்றது நியாயமானதாக இருக்குமா? நம்மளோட வரி எடுத்துட்டு போய் அங்கே கொடுக்குறது.
இதுதான் அற்பத்தனமானது. பியூஷ் கோயல் சொல்கிறது தான் அற்பத்தனமானது. அதாவது நாங்கள் எங்கள் சார் இன்றைக்கி இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்தியாவோட ஜிடிபிக்கு ரெண்டாவதாக பெரிய கான்ட்ரிபியூட்டர் வந்து தமிழ்நாடு தான் சார். இன்றைக்கி இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பெரிய மாநிலம் ஜிஎஸ்டி வசூல் பண்ணி கொடுக்கறது தமிழ்நாடு தான் ஆக்சுவலாக. இந்தியாவிலேயே அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாலாவது பெரிய மாநிலம் நேரடி வரி வருவாய் தமிழ்நாடு தான் வசூல் பண்ணி கொடுக்குது. அதே மாதிரி இன்றைக்கி இந்தியாவிலேயே பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் அதிகமாக பங்களிக்கிறதுல மூணாவது பெரிய மாநிலம் தமிழ்நாடு தான் சார். தமிழ்நாடு எப்படி இந்த 50 வருஷ காலத்தில் எப்படி வளர்ந்தது சார்? திமுக அதிமுக ஆட்சி காலத்தில் வளர்ந்தது. இது வளர்ந்தது, நாங்கள் வளர்ந்துட்டோன்றதுக்காக எங்களை பனிஷ் பண்ணுறீங்களா? நாங்கள் வளர்ந்தது எங்கள் தப்பா? வளர்ந்தது தப்பா? நாங்கள் அப்போ எங்ககிட்டேருந்து நீங்கள் ₹1 வாங்குவீங்க, எங்களுக்கு 26 காசு தான் கொடுப்பீங்கன்னா இது ஏமாற்று வேலை இல்லையா? அது எங்கள் கல்வி நிதியை தூக்கி மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் கொடுப்பீங்க. நீங்கள் சொல்ல கல்விக் கொள்கை நாங்கள் ஒத்துக்கணும். நாங்கள் எங்களுக்கு மெட்ரோவுக்கு நீங்கள் ஃபண்ட்ஸ் கொடுக்க மாட்டீங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபண்ட்ஸ் கொடுக்க மாட்டீங்க. இதெல்லாம் என்ன ஏமாற்று வேலை? ரோடு போடுறதுக்கும் ரயில்வே லைன் போடுறதுக்கும் நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்தை கணக்கு காமிக்கிறீங்க, இவ்வளோ கொடுத்துட்டேன் அவ்வளோ கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு. மற்ற திட்டத்துக்கெல்லாம் பாதி பணம் தான் கொடுக்குறீங்க. வீடு கட்டுற திட்டத்துக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க? பயிர் காப்பீடுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க? ஜல்ஜீவனுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க? அதில் ஸ்டேட் கவர்மெண்ட் பணம் எவ்வளோ இருக்குது, பங்கு எவ்வளோ இருக்குது? என்ன பேசுகிறாங்க அவ அற்பத்தனம்ன்ட்டு? இவங்க பண்ணுறதான் அற்பத்தனம். எதிர்கட்சிகள் ஆள்ற மாநிலங்களை வஞ்சிக்கிறாங்க, இவங்க தான் அற்பத்தனம் பண்ணுறாங்க.
டெல்லியில் வந்து கெஜ்ரிவால் தோத்ததுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட இருந்த எல்லா பவர்ஸுமே வந்து பிஜேபி பிடுங்கி வச்சிருந்துச்சு, யூனியன் மாற்றிட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி போன்ற ஒரு ஸ்டேட்டில் கூட ஐபிஎஸ் ஐஏஎஸ் ட்ரான்ஸ்ஃபர்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால தான் கெஜ்ரிவாலால் சரியாக செயல்பட முடியுன்ற ஒரு கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வைக்கிறாங்க. அது உண்மையா?
இல்லை இல்லை, கெஜ்ரிவாலால் செயல்பட விட முடியாதபடி எல்ஜி பண்ணிட்டார் சார். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ட்ரான்ஸ்ஃபர் போஸ்டிங்லாம் கூட வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியுமே வந்து ஆர்டரை மாற்றி எல்ஜிக்கு தான் போகணும்னு போட்டாங்கல்ல டெல்லியில். ஏன் போட்டாங்க? அப்புறம் கடைசியில் வந்து உரிமை தொகை கொடுக்குறதுக்கு 1000 ரூபாய் பையில போட்டால் கவர்னர் அப்ரூவ் பண்ணவே இல்லையே சார். அது போட்டால் வின் பண்ணியிருப்பாங்கன்ட்டு. அதெல்லாம் அவங்க எல்லா விதத்துலையும் தடுத்தாங்க. எல்லா விதத்துலையும் இந்த கவர்மெண்ட்டை செயல்பட விடாத பண்ணாங்க. ஆனால் பாஜக என்ன பண்ணாங்க, இன்டெலிஜென்ட்டாக என்ன பண்ணாங்க, ஏதோ கெஜ்ரிவால் ஊழல் பண்ணிட்டு தான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாருன்ற மாதிரி ப்ராபகண்டா பண்ணிட்டாங்க. அவர் குற்றச்சாட்டு தான் அவர் மேலே சொல்லப்பட்டிருக்கே தவிர அவர் ஊழல் பண்ணதா நிரூபிக்கப்படலை. ஆனால் அவர் ஊழலே பண்ணிட்டார். எப்படி 2Gக்கு பண்ணாங்களோ அதே மாதிரி பிரச்சாரத்தை கெஜ்ரிவால் மேலேயே பண்ணிட்டாங்க.
ம்
உன் அம்பை எடுத்து உன் கண்ணையே குத்திட்டாங்க, உங்கள் அம்பை எடுத்து உங்கள் கண்ணையே குத்திட்டாங்க. கெஜ்ரிவால் வந்து ஊழல் குற்றச்சாட்டு கூறி தான் ஆட்சிக்கு வந்தார்.
ம்
அந்த ஊழல் குற்றச்சாட்டை வச்சு அவங்க அவர் கண்ணை குத்திட்டாங்க. அது கெஜ்ரிவாலும் அவர் மேலேயும் தப்பு இருக்குது. அவரும் வந்து அந்த மதுபான கொள்கையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக டீல் பண்ணியிருக்கலாம். அது இடம் கொடுத்துருக்கூடாது ஆக்சுவலாக. நீங்கள் டெல்லியில் வந்து ஏகப்பட்ட ரீட்டைல் லிக்கர் ஷாப்ஸ்லாம் வந்துருக்கு, எப்படி வந்தது ஆக்சுவலாக? ஸோ அவரும் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும். ஆனால் அவர் ஊழல் பண்ணார் நான் சொல்லலை, அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு தான் வந்திருக்கு. ஆனால் பிஜேபி என்ன பிரச்சாரம் பண்ணாங்க, அவர் ஊழலே பண்ணிட்டா மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டாங்க. அதுதான் பாயிண்ட் அங்கே.
ஓகே சார். அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், காங்கிரஸ் தொடர்ச்சியாக சைபர் வாங்குறதுக்கான காரணம் என்ன டெல்லியில்?
சார் காங்கிரஸை பொறுத்த மட்டும் ஒரு காலத்தில் செல்வாக்காக இருந்தது சார். அந்த அந்த ஓட் பேங்கை தான் வந்து ஏஏபி எடுத்து போயிட்டாங்க சார். அந்த ஓட் பேங்கை வச்சு தான் ஏஏபி 3 தேர்தலாக வின் பண்ணான், 2 தேர்தலாக வின் பண்ணாங்க. 2013லையும் வின் பண்ணாங்க, 14 15லையும் வின் பண்ணாங்க, 19லையும் வின் பண்ணாங்க. இப்போ தோத்தாங்க. இப்போ 22 சீட்டு வந்திருக்காங்க. காங்கிரஸோட ஓட் பேங்க் தான் அது ஆக்சுவலாக. இப்போ காங்கிரஸ் மட்டும் ஏஏபியோட கூட்டு சேர்ந்துன்னா திரும்ப பிஜேபி ஆட்சிக்கு வந்திருக்காது, அது போயிருக்கும்.
ஆமாம், 1.1.
ஆனால் ஏன் கூட்டு சேரல காங்கிரஸ்? முதல்ல வந்து ஆம் ஆத்மி வந்து காங்கிரஸே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. டிசம்பர் 1ஆம் தேதி அவங்க தான் சொன்னாங்க காங்கிரஸோட கூட்டணி கிடையாது. காங்கிரஸ் சொல்லலை. இன்றைக்கி எல்லா கட்சியும் காங்கிரஸை பார்த்து நீங்கள் ஏன் சேரலை, நீங்கள் ஏன் சேரலைன்னு கேட்குறாங்க. முதல்ல வந்து பிரிஞ்சு போனது வந்து ஏஏபி தான், காங்கிரஸோட எங்களுக்கு கூட்டணி கிடையாதுன்ட்டு. ஏன்னா பஞ்சாபில் சீட் கொடுக்கல காங்கிரஸுக்கு. அவங்க காங்கிரஸ் பார்த்தாங்க, ஹரியானாவில் ஏஏபி கொடுக்கல. அப்புறம் பார்த்தாங்க நீ வேணான்னு சொல்லிட்டாங்க. நீ வேணான்னு சொன்னதுக்கு பலனை இப்போ அனுபவிக்கிறாங்களா இல்லையா? காங்கிரஸை வேண்டாம்னு சொன்னதுக்கு பலனை இப்போ 16 தொகுதியில் நீங்கள் தோத்தீங்க. எப்படி தோத்தீங்க? அந்த 16 தொகுதி தான் நீங்கள் ஆட்சியில் பிடிச்சிருப்பீங்களே. நீங்கள் 22 வந்திருக்கீங்க, 16 தான் நீங்கள் 38 ஆச்சே, மெஜாரிட்டிக்கு மேலே போயிருப்பீங்களே நீங்கள். பாஜக கீழே போயிருக்கும்ல. அப்போது காங்கிரஸ் உங்களுக்கு ஒரு பாடம் கற்பிச்சிட்டான்ல. அவன் தோத்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு என்ன தெரியுமா, அவங்க லோக்கல் லீடர்ஸ் என்ன நினைக்கிறாங்க, நாங்கள் ஓட்டு போட்டு கெஜ்ரிவால் சிஎம் ஆகி அப்போ எங்கள் கட்சி நாங்கள் எப்போ வளர்க்குறது, எங்கள் ஓட்டை பிடிங்கி தான் நீ வச்சிருக்க, உன்னை வளர்க்குறதுக்கு நாங்களாக இருக்கோம், நீ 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 சரிஞ்சு போகிறத நாங்கள் விரும்புகிறோம். அடுத்து பஞ்சாபில் அவங்க ஆட்சியை கவுக்க போகிறோம். காங்கிரஸ் பஞ்சாபில் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாளில் பல எம்எல்ஏக்கள் காங்கிரஸில் வந்து சேர போகிறான் பாருங்கள்.
ஏஏபியிலிருந்து.
ஏஏபிலேருந்து நீங்கள் வேணால் பாருங்கள், கொஞ்ச நாளில் நடக்க போகுது. இன்னும் 30-40 எம்எல்ஏ காங்கிரஸ் வந்து சேர போகிறான், அங்கே ஆட்சியை கவர போகுது. ஏன்னா ஏஏபி வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, தாங்கள் வந்து ஒரு நேஷனல் லெவலில் ஒரு ஆல்டர்னேட்டாக வந்துட்டோன்ற மாதிரிலாம் பெரிய ஒரு பில்டப்லாம் பண்ணாங்க. கடைசியில் வந்து சொந்த ஊர்லேயே அடி வாங்கிட்டாங்க கடைசியில் ஆக்சுவலாக. ஸோ அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து அவங்களாம் காங்கிரஸ் ஓட் பேங்க்கில் இருக்காங்க சார். காங்கிரஸோட ஓட் பேங்க் தான் எடுத்து வச்சிருக்காங்க. காங்கிரஸ் இந்த வாட்டி ரொம்ப தெளிவாக தீர்மானமாக சொல்லிட்டாங்க, ஃபீல் பண்ணிட்டாங்க, நம்ம இதுக்கு கெஜ்ரிவாலை வளர்க்கணும், தேவையே இல்லை. நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கூட்டு சேர்ந்து கூட ஒன்றும் வின் பண்ணலை, இப்போ எதுக்கு சேரணும் நம்ம தேவையில்லாமல். அப்புறம் அவன் தான் என் செல்வாக்கில் தான் காங்கிரஸ் வந்துன்னு சொல்லுவான், நம்ம செல்வாக்கில் தான் அவன் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கணும். இது தேவையில்லாத விஷயம். நீ ஜெயிச்சா ஜெயிச்சுக்கோ, தோத்தா தோத்துக்கோ, நாங்கள் போட்டி போடுறோம், நீ உன்னை வளர்க்க வேண்டியது எங்கள் வேலை இல்லை, எங்கள் கட்சியை வளர்க்க வேண்டியது எங்கள் வேலை. அதனால் காங்கிரஸ் வந்து தெளிவாக முடிவு பண்ணிட்டாங்க. இன்ஃபேக்ட் என்ன கேட்டால் வந்து காங்கிரஸ் வந்து நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ்லாம் வந்து இவங்களெல்லாம் நம்பாமல் தனியாகவே கட்சியை வளர்த்து பாஜகவை எதிர்கொள்கிறது பெட்டர்னு என்னோட கருத்து.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களை பொன்னான நேரத்துக்கு பகிர்ந்தமைக்கு நன்றி சார். Thank you.